Hello friends, welcome to VJS WORKS. இன்றைக்கி தக்காளி சாதம் லஞ்ச் பாக்ஸுக்கு ஈஸியாக சீக்கிரமாக குக்கரில் செஞ்சு எப்படி கொடுக்கலான்னு பார்க்கலாங்க. ஒரு டம்ளர் சீரக சம்பா பிரியாணி அரிசி எடுத்திருக்கேன். ஆர்டினரி அரிசியிலும் செய்யலாம். இது ஒரு 10 நிமிஷம் ஊறினா போதும். இஞ்சி பூண்டு 2 முந்திரி, லவங்கம் 1, பட்டை 2, பச்சை மிளகா ஒரு 2 சேர்த்துக்கிட்டேங்க. கூடவே புதினா தழை கொஞ்சமாக சேர்த்து இதை நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளி ஒரு 150 கிராம், 3 தக்காளி இந்த அரிசிக்கு சரியாக இருக்கும். இதை வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம், இல்லை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். பிரியாணி மசாலா கொஞ்சமாக எடுத்துருக்கேங்க. பெரிய வெங்காயம் 1, பச்சை மிளகா 1, புதினா இன்னும் திரும்பி கொஞ்சம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சது அது. அப்புறமா நெய் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். ஆயில் 2 டீஸ்பூன், நெய் ஒரு டீஸ்பூன் குக்கரில் விட்டு அந்த பிரியாணி மசாலா எல்லாம் சேர்த்துட்டு வெங்காயம் ஒரே ஒரு பச்சை மிளகா, 2 பச்சை மிளகா அரைச்சிருக்கோம், ஒரு பச்சை மிளகா வெங்காயம் கூட சேர்த்து வதக்குறோம். இது நல்லா செவக்க வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கின அப்புறம் தான் நம்ம வந்து தக்காளியை பேஸ்ட் மாதிரி அரைச்சிருக்கேன், அதை வந்து அதில் சேர்த்துக்கிறேன். பிரியாணி இலை, ஏலக்காய் 1, அன்னாசி பூ 1, கல்பாசி கொஞ்சமாக சேர்த்துக்குங்க, அப்போ நல்லாயிருக்கும் வாசனையாக. இப்போ வந்து அந்த தக்காளி வதங்குறப்ப கொஞ்சமாக உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா வதக்குறேங்க. அந்த தக்காளி நல்லா ஒரு பாதி அளவு வெந்த அப்புறமா அரைச்சி வச்ச புதினா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு காரம் பத்தலைன்னா கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவு காரம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அது நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும், அதாவது அந்த கிரேவி மாதிரி வரணுங்க. அது தண்ணியெல்லாம் வற்றி அந்த மசாலா அடுப்பை சிம்மிலேயே வச்சு அது மாதிரி வதக்கலாம். அது நல்லா அது மாதிரி வந்துருச்சு, தண்ணியெல்லாம் சுண்டிடுச்சு. இப்போ வந்து நம்ம அரிசிக்கு தகுந்த மாதிரி ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இப்போ சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதி வந்ததும் ஊற வச்சுருக்கிற அரிசி அதில் சேர்த்துக்கிட்டேங்க. இது நல்லா கலந்து கொதி வர்றப்ப குக்கர் மூடியை போட்டு முதல்ல வெயிட் போட வேணாம். வெயிட் போடாமல் அந்த ஆவி மேலே வரும் பாருங்கள், அப்போ வந்து வெயிட் போட்டு அடுப்பு உடனே சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ ஒரு விசில் வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. கேஸ் போனதும் எடுத்தால் சூப்பராக வாசனையாக நமக்கு தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து மத்தியானம் லஞ்சில் சாப்பிட்றப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். VJS WORKS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.